ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயும் காவேரியும் நல்லா குடிச்சிட்டு நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறாங்க. தன்னோட லவ் கதை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, பாவம்ல நிவின் மட்டும் கல்யாணம் ஆகலைன்னு தெரிஞ்சிருந்தா நீ அவனை தானே கல்யாணம் பண்ணியிருப்ப, என்ன நீ கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டில்ல அப்படிங்கிறாரு. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க, மட்டையாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாரு. இங்கே பசுபதி என்ன பண்ணுறாப்புல, தான் பொண்ணுக்கும் அந்த நிவினுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லிடுறாரு தன் தங்கச்சிக்கிட்ட. அதுக்கப்புறமா நிவினை கடத்தி வச்சிடுறாங்க. நிவினை கடத்தி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்டையும் தெரிவிக்கிறாங்க. அதை விட காவேரியும் கடத்துங்கடா, தூக்குங்கடா, அவன் கண்ணு முன்னாலே தூக்கிட்டு வாங்கடா, அந்த காவேரி கண்ணு முன்னாடியே என் பொண்ணுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் ஆகணும், அதை பார்த்து காவேரி அப்படியே நொந்து சாகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவங்க அடியாட்களும் ரெடி ஆயிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, வெளியில் போயிடுறாரு விஜய். போயிட்டு வீடு திரும்பி வரையில காவேரி வெளியில் காய்கறி பறிச்சிட்டு இருக்காங்களா, அந்த தண்ணி செடியெல்லாம் ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து காவேரியை தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு கடத்திட்டு போகிறாங்க. விஜய் எப்படியோ பின்னாடி வராங்க, முடியலை அவரால். ஜீப் எடுத்துட்டு கிளம்புறாரு. தேடி எங்கெங்கெல்லாம் அலையிறாங்க. ஏன்னா அவருக்கு தெரியாது எந்த பக்கத்து போகிறோம், எங்கிட்டு போயிருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு தவிச்சு போய் புலம்புறாங்க. காவேரியை கொண்டு போய் அடைச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பசுபதி சொல்கிறாங்க, உன் ஆளை நான் தூக்கிட்டு வந்துட்டேன், உனக்கு தெரியாதா அப்படின்னு விஜய்க்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு பசுபதி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், காவேரியை கொண்டு வந்து ஒப்படைச்சிரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, கண்டிப்பாக அவள் கல்யாணத்தை, என் பொண்ணு கல்யாணத்தை அவள் பார்க்கணும். இப்போ என்ன நீனு வர்றியா, நீ வந்து அடங்குறியா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கடா, நான் என்ன கொலையா பண்ண போகிறேன், உன் பொண்டாட்டி முன்னாடி நான் என் பொண்ணுக்கு கல்யாணத்தை நடத்தியே தீருவேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. எங்கே அடைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு தெரியலையே, எப்படியாவது என் பொண்டாட்டியை காவேரி காப்பாற்றியே ஆகணுமே அப்படின்னு காவேரி கூட வந்த நினைவுகள்லாம் நினச்சி நினச்சி பார்க்குறாரு விஜய். நிவினையும் காவேரியும் ஒரே இடத்துல கட்டி போட்டுறாங்க. தன் பொண்ணு கல்யாணத்துக்கு இங்கே ஏற்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, இங்கே ஒன்றாந்து அடைச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. நிவின் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் ராகினி கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ கல்யாணம் பண்ணிக்க ஏன், உனக்கு என்ன, அவள் தான் உன் மேலே உசுரா இருக்கல்ல, நீ பண்ணி தொலையேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி பேசுகிறாங்க. அதெல்லாம் முடியாது காவேரி, கல்யாணம் நீ என்னை பண்ணலை, அதோட விட்டுக்க, நான் யாரை பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நீ சொல்லாத அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அங்கே வர்ற பசுபதி, என்னப்பா இங்கேயும் ஒரே சண்டை சச்சரவு தானே, இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, என் பொண்ணு கழுத்தில் நீ தாலி கட்டணுன்னு அவுத்து விட்டுருவேன் காவேரியை அப்படிங்கிறாங்க. அவுத்து விட போறியா இல்லையா அப்படின்னு அங்கே ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. விஜய் வந்து காப்பாத்துறாரா இல்லையாங்கிறத கண்டிப்பாக நம்ம தலைவர் காப்பாற்றிடுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.